மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் வரிசையாக அஷ்டமா சித்துக்களில் ஒரு ஒரு சித்துக்களாக ஒரு ஒரு காணொலியிலையும் போட்டுக்கிட்டு வரோம். இன்றைய காணொலியில் மகிமா அப்படிங்கிற சித்தை பற்றி விளக்கம் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய விசாரணையும் உங்ககிட்ட பகிர்ந்து பகிர்ந்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி நாம் லகுமான்ற சித்தை பற்றி விளக்கம் கொடுத்துருக்கோம், காணொலி போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து இருந்த கரிமான்ற சித்தை பற்றி விளக்கம் கொடுத்துருக்கோம். இப்போ மூணாவதாக இருக்கக்கூடிய மகிமா அப்படிங்கிற சித்தை பற்றி இன்னைக்கு காணொலியில் எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை கொடுக்குறேன். ஏன் இதை நான் மூணாவது க கண்டென்ட்டாக போடுறேன் அப்படின்னாக்கா, நம்மளுக்கு அஷ்டமா சித்துக்களில் முதல்ல வாய்க்கக்கூடிய சித்து லகுமா தான். முதல்ல லகுமா சித்து தான் நம்மளுக்கு கை வரும். இரண்டாவதாக கரிமா சித்து கை வரும். மூன்றாவதாக மகிமா சித்து கை வரும். அதனால இதை மூணாவது காணொலியாக போடுறேன். தவிர மற்ற ரெண்டு சித்துக்களுடைய உதவி இல்லாமல் இந்த மகிமா சித்தை செய்ய முடியாது. மற்ற சித்துக்கள் எல்லாம் இப்போ லகுமா சித்துன்னு எடுத்துக்கிட்டா தனியாக லகுமா சித்தை பண்ண முடியும். கரிமா சித்துன்னு எடுத்துக்கிட்டா லகுமா சித்து வேற எந்த சித்தோடைய துணை இல்லாமல் நம்மளுடைய கரிமா சித்தை வந்து நாம் வந்து பண்ண முடியும். ஆனால் இந்த மகிமா சித்து இருக்கே, இது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப நுண்ணிய அறிவு இதுக்கு வேலை செய்யணும், புரியுதுங்களா? அதனால லகுமா சித்து கரிமா சித்து இந்த ரெண்டு சித்துக்கள் அடையாம இந்த மகிமா சித்தை நீங்க பண்ணவே முடியாது. இதுதான் இதுல இருக்கிற ஒரு ரகசியம். எப்படின்னாக்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ மகிமா அப்படின்னா மலை போன்ற உயரமாக அகலமாக ஆகுது. ஒரு மலை அளவுக்கு தன்னுடைய உருவத்தை பெருசா எடுக்கிறது தான் மகிமா. அப்போ மலை அளவுக்கு நம்மளுடைய உருவத்தை பெருசா ஆக்கணும்னா இந்த உருவமானது, இந்த உடலானது எப்படி இருக்கணும்? இது எவ்வளவுக்கு மூச்சை இழுத்தாலும் அந்த உடல் வந்து விரிஞ்சுக்கிட்டே போகணும். நீங்க எவ்வளோக்கு மூச்சை இழுத்தாலும் மூச்சை இழுத்து தான் நம்ம விஸ்வரூபம் பண்ண முடியும், புரியுதுங்களா? இப்போ இந்த மூச்சை பிராண சக்தியை இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த உடம்பு வந்து அந்த பிராண சக்தியை உள்வாங்கிக்கிட்டே இது பெருசாகிக்கிட்டே போகுதுன்னா என்ன அர்த்தம்? இந்த உடல் ரொம்ப இலகுவா இருக்கணும்னு அர்த்தம், புரிஞ்சுதுங்களா? அப்ப இலகுவா இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஏற்கனவே லகிமா சித்தை பெற்றிருந்தா தான் இந்த உடம்பு எவ்வளோக்கு பிராணன் இழுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இலகி பெருசாகிக்கிட்டே போகும். எவ்வளோ பிராணன் இழுத்தாலும் உடம்பு லகுவா இருந்தா தான் பெருசாகிக்கிட்டே போகும், காற்றை இழுக்க இழுக்க. ஒன்னாச்சா? அடுத்தது கரிமா. இப்ப நான் மலை அளவுக்கு உருவம் எடுக்கிறோம், புரியுதுங்களா? பிராண சக்தியை இழுத்து இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய பிராண சக்தியை நம்ம இழுத்துக்கிட்டே இருக்கோம், அது பெருசாகிக்கிட்டே போகுது, மலை அளவு பெருசாயாச்சு. இப்ப இந்த இழுத்த பிராண சக்தியை நிப்பாட்டணும் இல்லையா? நிப்பாட்டலன்னா என்ன ஆகும்?
மறுபடியும் இருந்த நிலைக்கே அந்த உடல் வந்து வந்துடும். ஒரு பலூனை வந்து ஊதிக்கிட்டே இருக்கும். ஊத ஊத அந்த பலூன் பெருசாகிக்கிட்டே போகுது. கடைசியாக ஒரு முடிச்சு போட்டு நிறுத்தினா தான் அந்த பலூன் வந்து அந்த ஊதுன அளவுக்கு வடிவமாக பெருசாக நிற்கும். இல்லைன்னா விட்டோடனே மறுபடியும் காற்றெல்லாம் வெளியில போய் சாதாரண பலுவாக கீழே விழுகும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த உடலானது மகிமா சத் மகிமான்ற அந்த சித்தியை நம்ம வந்து செயல்படுத்தும் போது பிராணனை இழுத்து இந்த உடலை மலை அளவு பெருசா இழுக்கும் போது பெருசாகும். ஆனால் அதை ஸ்தம்பிச்சு நிக்க வைக்கிறதுக்கு, அந்த பெருசான அந்த உடலை நிலையா நிக்க வைக்கிறதுக்கு கரிமான்ற சித்தை உடனடியா அதை பயன்படுத்தினாதான் அந்த பெரிய உடல் நின்று வேலை செய்யும். இல்லைன்னா வேலை செய்யாது. இழுத்த காற்று பூரா வெளியில போய் மறுபடியும் நார்மலா இந்த தேகம் வந்து சின்னதாயிடும். புரியுதுங்களா? அதனால தான் லகிமா சித்தி இருந்தா தான் பிராணனை இழுக்க இழுக்க அந்த உடல் வந்து விரிஞ்சுக்கினே பெருசாகினே போகும். பெருசு ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு உடனடியாக கரிமாசித்தை பயன்படுத்தினா தான் அது ஸ்திரத்தன்மைக்கு மாதிரி அப்படியே நிற்கும். இல்லைன்னா நார்மலா சாதாரண நிலைக்கு போயிடும். இது ஒரு ரகசியம். இப்ப இதுல இருந்து விளங்கிக்கிட்டது என்னதுனாக்கா, லகிமாவும் கரிமாவும் இல்லாம மகிமா செய்ய முடியாது. புரியுதுங்களா? இதுல இன்னொரு ரகசியம் சொல்றேன். இந்த பிராணசக்தியை இழுத்து தான் இந்த உடலை பெருசாக்கிக்கிட்டே போறோம்னு சொன்னேன். இந்த பிராணசக்தி இழுக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னாக்கா, நார்மலா நம்ம வந்து ஒரு ஆறு இன்ச்சு ஒரு பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் இழுக்கலாம். பெரிய மலை அளவுக்கு இழுத்து இந்த உடம்பை பெருசாக்கணும்னா அதுல இருக்கக்கூடிய சிக்கலை நாம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நான் பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய உடம்புல நவகிரக தன்மைகள் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த நவகிரக தன்மைகளை நம்மளுடைய உடம்புல எந்தெந்த இடத்துல இருக்குன்னு தெள்ள தெளிவா தெளி தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கப்புறமா அந்த நவ இப்ப நம்ம உடம்புல நவகிரக தன்மைகள் உண்டு. எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த இடங்கள்ல பிராணசக்தியை செலுத்தி அந்தந்த கிரகத்தன்மைகளை லாக் பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? நம்ம உடம்புலயே இருக்கக்கூடிய நவகிரக தன்மைகளை பிராணசக்தியால இழுத்து ஏற்கனவே லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டு தான் நாம மகிமா எடுக்க முடியும். இல்லைன்னா எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னாக்கா, இந்த நவகிரகங்களுடைய சுழற்சி தன்மைன்னு ஒண்ணு இருக்குது. நம்ம பூமியே சுழற்சியில தான் இருக்குது. இந்த கிரகங்கள் பூரா சுழண்டுகிட்டு இருக்கும்போது நாம மட்டும் சுழலாம திடமா ஸ்திரமா ஒரு பெரிய உருவத்தை எடுத்துக்கிட்டே போகணும் அப்படின்னா இந்த சுழற்சியில ஏற்படக்கூடிய மாற்றம் நம்ம உடம்புலையும் ஏற்பட்டு அந்த உருவத்தை எடுக்க விடாம தடுத்துடும். அதனால என்ன பண்ணணும், முதல்ல ஏவும் நவகிரகத்தை லாக் நவகிரகத்தை லாக் பண்றதுன்னா மேல இருக்கிற பெரிய பெரிய உருண்டை உருண்டையா இருக்கிற கிரகத்தை நம்மளால லாக் பண்ண முடியாது.
அதனுடைய தாக்கம் நம்ம உடம்புல இருக்கு பாத்தீங்களா? அந்த தாக்கம் அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய அந்த இடத்த மட்டும் நாம ஒரு வாசி பயிற்சி செஞ்சு அதுல கும்பகம் பண்ணி அந்த நவக்கிரகங்களுடைய சுழற்சியை தடுக்க முடியும். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சுழற்சியை மட்டும் நாமளால தடுக்க முடியும். அப்படி தடுத்து ஸ்தம்பிக்க வச்சுட்டு தான் இந்த மகிமா சித்தியை செய்ய முடியும். இது ஒரு ரகசியம், புரிஞ்சுதுங்களா? இப்ப நவகிரகத்தன்மைகள் உண்மையிலே உடம்புல வேலை செய்யுமான்றதுக்கு இன்னொரு ஆதாரமும் சொல்றேன். நான் உன் உடம்புல இருக்கேன் அப்படின்னு நவகிரகங்கள் வந்து சொல்ற அளவுக்கு ஒரு அடையாளம் நம்ம உடம்புல இருக்குது. அது என்னன்னு சொல்லிடுறேன். அது என்னன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நவத்துரா நவத்துவாரங்கள் தான். அது என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு சிறுநீர் போற வழி துவாரம் அது ஒன்று. எட்டு மலத்துவாரம் அது ஒன்று. ஒன்பது. இந்த ஒன்பது துவாரங்கள் இல்லைன்னா நம்ம உடம்பு செயல்படவே படாது. இந்த ஒன்பது துவாரங்கள் இருக்கிறது தான் நவகிரகங்கள் நம்ம உடம்புல இருக்குன்றதுக்கு அடையாளம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இது வேற விதமான மனம் சார்ந்த குணங்களையும் இது ஏற்படுத்தும். நவகிரகங்கள் நவதுவாரங்களா மட்டும் இல்லாம நம்மளுடைய மனசுலையும் வேறு சில விதமான எண்ணங்களையும் குணங்களையும் அது கொண்டிருக்குது. அதனால இந்த நவகிரக தன்மை என்னன்னு தெரிஞ்சு நம்ம உடம்புலயே இருக்கக்கூடிய நவகிரகங்களை ஸ்தம்பிக்க வச்சுட்டு தான் இந்த மகிமா சித்தை பயன்படுத்த முடியும். இப்ப நல்லா நல்லா கவனமா கேட்டுக்குங்க. ஏற்கனவே லகிமா சித்து கைவர பெற்று இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் கரிமா சித்து தெரிஞ்சிருக்கணும், அதுவும் கைவர பெற்று இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த நவகிரகத்தை உடம்புல இருக்கக்கூடிய நவகிரக தாக்கங்களை தன்மைகளை ஸ்தம்பிக்க வைக்க தெரியணும். அந்த சக்தியெல்லாம் இருந்தா தான் இந்த மகிமா சித்தை பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஏன்னா இந்த நவகிரகங்களுடைய சுழற்சியானது நம்ம உடம்புக்குள்ள சுழண்டுகிட்டே இருக்கிற வரைக்கும் நாம நினைச்சதை நாம நூறு சதவீதம் செய்ய முடியாது. புரியுதுங்களா? அதனால நவகிரகங்களை வெல்லக்கூடிய, நவகிரகங்களுடைய கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இருக்கணும். அப்படி ஒரு சக்தி இருக்குதான்னு கேட்டா இருக்குது. நவநாத சித்தர்கள்னு சொல்லி மிகப்பெரிய ஒன்பது சித்தர்கள் இருக்காங்க. அதுல தலைவர் வந்து காகபுஜண்டர், காகபுஜண்டர், கோரக்கரு, அகத்தியர்னு வரிசையா ஒரு ஒன்பது பேர் இருப்பாங்க. புரியுதுங்களா? அதை பத்தி நான் இன்னொரு நாளைக்கு வேற காணொலியில சொல்றேன். இந்த நவநாத சித்தர்கள் பூரா இந்த நவகிரகங்களை முழுமையா ஆட்கொள்ள தெரிஞ்சவங்க, கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்க. அது மாதிரியே நம்மளும் அந்த பயிற்சி, அந்த தவ முறையை மேற்கொண்டு அந்த தவம் பண்ணியிருந்தா தான், அந்த தவத்தை வந்து நம்ம பண்ண தெரிஞ்சிருந்தா தான் இந்த மகிமா சித்தியை முழுமையா செயல்படுத்த முடியும். இல்லைன்னா இதை செயல்படுத்துறது பெரிய பெரிய சித்தர்களாலையும் பெரிய பெரிய தெய்வம் மூர்த்திகளாலையும் மட்டும்தான் முடியும். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு முன்னாடி யார் யார் இந்த மகிமா சித்தியை செஞ்சிருக்காங்க அப்படின்றத பத்தி ஒரு காணொலி, ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம்.
ராம அவதாரத்துல ஆஞ்சநேயர் நிறைய இடங்கள்ல பெரிய உருவமா எடுக்கிறாரு, பெரிய பெரிய காரியங்களை செய்யறாரு. ஒன்னாச்சா? ராமரே ஒரு முறை இந்த விஸ்வாமித்திரர் வந்து ராமனை கூட்டிட்டு போறதுக்காண்டி அவருடைய அரண்மனைக்கு போய் வசிஷ்டர்கிட்ட வாக்குவாதம் பண்ணி பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ராமர் வந்து என்னடா விட்டா இவர் ரொம்ப ஓவரா போறாருன்ட்டு மகிமா சித்தியால ரொம்ப பெரிய உருவம் எடுத்து நான் தான் பரம்பொருள், ம் நீ அதை மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த மகிமா சித்தியை பயன்படுத்தி விஸ்வாமித்திரருக்கு விஸ்வரூபத்தை காட்சி கொடுக்கிறாரு. அதுக்கடுத்து மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா பெரிய உருவமா எடுத்து நின்று அர்ஜுனனுக்கு காட்சி கொடுக்கிறார். இதுதான் என்னுடைய சுயரூபம், நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த உருவம் சின்னதுதான், என்னுடைய சுயமான உருவம் இதுதான், எல்லையற்ற என்னுடைய தன்மை இதுதான் சொல்லி காட்சி கொடுக்கிறார், அர்ஜுனனுக்கு காட்சி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் சிவபெருமான் இருக்கிறதுலே இந்த மகிமா சித்தியை ரொம்ப பெரிய அளவுல பயன்படுத்தினது அவர் தான். ஏன்னா அவர் தான் எல்லையற்ற பிறப்பும் இறப்பும் அப்பாற்பட்ட கடவுள். அவர் வந்து நம்ம திருவண்ணாமலையில அருட்பெரும் ஜோதியா நின்று ஆதியும் அந்தமும் இல்லாம இதனுடைய ஆரம்பத்தையும் முடிவை முடிவையும் யார் பாக்குறீங்களோ அவங்க தான் பெரியாள்னு சொல்லி நின்று அவர் பெருசா ஆகிக்கிட்டே போறாரு, பார்க்க முடியல. அப்ப பெருமாளுடைய ஆணவமும் பிரம்மதேவருடைய ஆணவமும் அந்த இடத்துல ஒளிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? இப்போ இருக்கிறதுலே அதிகமா பயன்படுத்தினது நம்ம சிவபெருமான் தான். பெரிய அளவுல மகிமா சித்தை பயன்படுத்துனது நம்ம சிவபெருமான் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுல இந்த மாதிரி பெரிய பெரிய தெய்வங்கள் வந்து தான் இந்த மகிமா சித்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வேற யாரும் பெரிய அளவுல பயன்படுத்திய பயன்படுத்தினதாக வரலாறுகளோ செய்திகளோ எனக்கு தெரியல. அதனால நாம இந்த மகிமா சித்தை செய்யறது சாதாரண விஷயம் அல்ல. ரொம்ப நுணுக்கமான ரொம்ப நுண்ணிய அறிவு வேலை செய்யணும். பெரிய அளவுல பக்தி, பெரிய அளவுல இறை அனுகிரகம் வேண்டும். அது இல்லாம செய்ய முடியாது. இதுல இன்னொரு ரகசியத்தையும் சொல்றேன், கேட்டுக்குங்க. மகிமா சித்த பயன்படுத்தி பெரிய உருவமா எடுத்தாக்கா இந்த உருவம் வந்து பெருசாகிக்கிட்டே போச்சுனாக்கா இந்த உருவம் வெறும் ஒரு உருவமா தெரியாது. இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவிகள் எடுத்தோமோ அத்தனை பிறவிகளுடைய உருவங்களும் இந்த உருவத்திலிருந்து தனித்தனியா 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 இந்த த்ரீ டி மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே போகும். அப்படித்தான் மகாவிஷ்ணு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு காட்சி கொடுக்கும்போது அவருடைய தலையிலிருந்து லட்சக்கணக்கான தலைகள் வருது, லட்சக்கணக்கான கைகள் வருது, லட்சக்கணக்கான கால்கள் வருது. இதெல்லாம் எப்படி வருதுன்னா அவர் இதுக்கு முன்னாடி பல முறை பிறந்து பிறந்து எடுத்த அவதாரங்கள் தான் அது. புரியுதுங்களா? இந்த மகிமா சித்தி எடுத்து உடம்பு பெருசாகிட்டே போகும்போது இந்த தலையிலிருந்து இதுக்கு முன்னாடி நம்ம குதிரையா யானையா பாம்பா சிங்கமா பிறந்திருப்போம் இல்லையா, அது பூரா வெளிப்படும், இந்த தலையிலிருந்து வெளிப்படும். அது என்னன்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற சக்தி கிடையாது, அது நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்த பிறவிகளை தான் அப்படி இத்தனை அவதாரங்கள் நான் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்றத காட்டுறது தான் அந்த மகிமா சித்தியிலிருந்து வெளிப்படக்கூடிய பல லட்சம் தலைகள், பல லட்சம் கைகள், பல லட்சம் கால்கள். புரியுதுங்களா?
இப்ப புரிஞ்சுக்கங்க, இந்த சித்தியை செய்யறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயமான்னு கேட்டால் கிடையாது. ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் முடியாதுன்றது கிடையாது. உண்மையான அந்த சத்தியமான பரம்பொருளுடைய அரி அருளை நாம பெற்றிருந்தா கண்டிப்பா இந்த சித்து மூக்குப்பொடி போடுற அளவுக்கு சின்ன விஷயம். தவிர இந்த மகிமான்ற வார்த்தைக்கு இன்னொரு பொருளும் உண்டு. தன்னுடைய மகிமை என்னன்னு மற்றவங்களுக்கு உணர்த்துறது. என்னுடைய மகிமை என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உருவத்தை ரொம்ப பெருசாக்கி காமிக்கிறது தான். நம்மளுடைய உருவத்தை ரொம்ப பெருசாக்கி காமிச்சு அவங்கள பயமுறுத்துறது தான். என்னுடைய மகிமையை எப்ப பார்த்தியா அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் இந்த மகிமா சித்தை பயன்படுத்துவாங்க. அதனாலேயே அதுக்கு பேர் வந்து மகிமான்னு வச்சாங்க. இதுல இன்னொரு தகவல் என்ன அப்படின்றத பார்த்தோம்னாக்கா, இந்த மகிமா சித்தை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னாக்கா, ஒரு மிகப்பெரிய பிரளயம் உண்டாக போகுது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கும், அல்லது ஒரு பெரிய படையே வருது, ஒரு பெரிய ஒரு அநியாயம் அக்கிரமம் பண்ற ஒரு படையவே அழிக்கணும் அப்படின்னா தான் இந்த மகிமா சித்தை வந்து பயன்படுத்துவாங்க. அதுக்கு கூட கடவுள் சில கண்டிஷன் வச்சிருக்காரு. என்னன்னாக்கா, இந்த மகிமா சித்தை வந்து நாம லகிமா சித்து கரிமா சித்தை மிக்ஸ் பண்ணி தான் மகிமா சித்து பயன்படுத்த முடியும். அதுல நவகிரகங்களையும் ஸ்தம்பிக்க வைக்கணும். நவகிரகங்களையும் நம்ம ஸ்தம்பிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மகிமா சித்து செய்யணும். இதுல எல்லையற்ற அளவு நம்ம பெரிய உருவம் எடுக்கிறதுனால இந்த பிரபஞ்சத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதனால குறிப்பிட்ட நாளிகைக்கு மட்டும்தான் இந்த மகிமா சித்தை பயன்படுத்த முடியும்னு ஒரு கணக்கு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாளிகைக்கு மேல இந்த மகிமா சித்துல நாம இந்த உடலை நிக்க வச்சிருந்தோம், நிலையா வச்சிருந்தோம்னா இந்த உடல் வெடிச்சு தூள் தூளா சின்ன பின்னமா போறது உறுதி. புரியுதுங்களா? இது ஒரு ரகசியம். இது கடவுள் கடவுள் வந்து நம்மளுக்கு என்ன வரம் கொடுத்தாலும் அதுல ஒரு கண்டிஷன் வைப்பார். இந்த இந்த வரம் இந்த நேரத்துக்குள்ளதான் பயன்படுத்த முடியும், இந்த டயத்துக்குள்ளதான் பயன்படுத்த முடியும், இதுக்கு மீறி பயன்படுத்தினா இது செல்லுபடி ஆகாது அப்படின்னு ஒரு ஒரு நிபந்தனையின் பேர்ல தான் எந்த ஒரு வரமும் கொடுப்பாரு. அந்த மாதிரி இந்த மகிமா சித்தை பயன்படுத்துறதுக்கு மிகப்பெரிய நிபந்தனைகள் உண்டு. குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இதை செஞ்சு முடிக்கணும், இந்த காரணத்துக்காக வேண்டி மட்டும்தான் இதை செய்யணும்னு ஒரு கணக்கு உண்டு. புரியுதுங்களா? சரி மக்களே, இந்த மகிமா சித்தை பத்தி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கங்கள் கொடுத்தேன். இதை செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி நீங்க இதை செய்யணும்னாக்கா ஏற்கனவே இந்த மகிமா சித்தை பயன்படுத்தின அந்த சிவபெருமான், ஆஞ்சநேயர், கிருஷ்ண பரமாத்மா, இந்த மாதிரி விநாயக பெருமான், புரியுதுங்களா, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணி அவங்களுடைய அருளாசி பரிபூர்ணமா இருந்தா மட்டும்தான் நம்மளால இந்த மகிமா சித்தை செய்ய முடியும். இல்லைன்னா மகிமா சித்தை செய்யறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. புரிஞ்சுதுங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் வேறு சில சித்துக்களை பற்றி பார்க்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.